ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 11வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மதிகெட்டவன் பிறனை அவமதிக்கிறான், புத்திமானோ தன் வாயை அடக்கிக் கொள்ளுகிறான்.
இந்த நாளில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் எந்த காரியத்தில் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றும் இந்த வசனம் நம்மை அறிவுறுத்துகின்றது. நம்முடன் வேலை செய்கிறவர்களோ படிக்கிறவர்களோ அல்லது அயலகத்தாரோ நண்பர்களோ யாராயிருப்பினும் அவர்களை அவமதிக்கின்ற வார்த்தைகள் நம்முடைய நாவிலிருந்து புறப்பட்டு வரக்கூடாது. அவமதித்தல் என்பதன் இன்னொரு வார்த்தை நிந்தித்தல் என்பது. நமக்கு அடுத்தவர்களையோ நண்பர்களையோ நாம் நிந்தித்து அவமானப்படுத்தி அற்பமாக பேசுகிறதுனால் நமக்கு எந்த பயனும் உண்டாகிறது இல்லை. ஒருவேளை அவர்கள் நம்மை அப்படி பேசியிருந்தால் கூட அவர்களைப் போல நாமும் ஒருபோதும் பேசுகிறதற்கு முன்வரக்கூடாது. அப்படி செய்வோமானால் அவர்களுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் இருக்கும். ஆகவே புத்தியீனமாக பேசுகின்ற பிற மனிதர்களோடு வாக்குவாதங்களுக்கோ அவர்களைப் போல பேசுகிறதற்கோ முன்வராமல் நம்முடைய நாவை அடக்கிக் கொள்ளுவோம். நாம் மௌனமாக இருப்பதும் நாவை அடக்கி கொண்டிருப்பதும் நம்முடைய பலவீனம் என்றும் நாம் பயந்து விட்டோம் என்றும் ஒருவேளை அவர்கள் பேசவும் நினைக்கவும் கூடும். அது நமக்கு ஒரு பொருட்டல்ல. நம்முடைய நாவிலிருந்து வீணான வார்த்தை ஒருபோதும் வரக்கூடாது என்பதுதான் நமக்கு பிரதான காரியமாக இருக்கின்றது. தற்காலத்தில் வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதற்காக எந்த வார்த்தைகளையும் மனிதர்கள் பயன்படுத்துகிறதற்கு துணிவார்கள். ஆனால் நாம் ஒருபோதும் அப்படி செய்யக்கூடாது. அப்படி செய்வோமானால் ஒரு பைத்தியக்காரனுடைய கரத்தில் கிடைத்த கற்களைப் போல நம்முடைய வார்த்தை பல மனிதர்களை காயப்படுத்திவிடும். அது தேவனுக்கு முன்பாக குற்றமாகவும் காணப்படும். ஆகவே பிறர் நம்மை நிந்திக்கட்டும், அவமதிக்கட்டும், அவமானப்படுத்தட்டும், பேசட்டும், பிரச்சனையே இல்லை. நாம் புத்திமான்களாக நம்முடைய வாயை அடக்கி கொண்டு மௌனமாக இருப்போம். பேசி ஜெயிப்பதை விட பேசாமலிருந்து ஜெயிப்பது சிறந்த வழி. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான நாளில் நாங்கள் மதியினர்களாக தேவையில்லாத வார்த்தைகளை பிற மனிதர்களோடு பேசி வழக்காடவும் சண்டைகளுக்கும் முற்படாமல், அவமதிக்கின்ற வார்த்தைகளாயிருந்தாலும் அவைகளை சகித்து கொண்டு எங்கள் வாயை அடக்கி மௌனமாயிருந்து ஜெயம் எடுக்க எங்களுக்கு உதவி செய்துள்ளோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.